அன்பான மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இணையதளத்தில் ஒரு இமெயில் முகவரி எவ்வாறு உருவாக்கலாம் என்பதை இன்று நாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இணையதளத்தில் எப்படி ஒவ்வொரு வெப்சைட்டையும் நம்ம எப்படி பார்க்கலாம் என்னங்கிறது கடந்த வகுப்பில் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்குறது ஒரு இமெயில் முகவரி எப்படி உருவாக்குறது, எந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இமெயில் முகவரி உருவாக்கலாம், அதனுடைய பயன்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா பழைய காலத்துலலாம் புறா கதைகள்லாம் சொல்லுவாங்க. தகவல்கள் பரிமாறிக்கொள்கிறதுக்கு புறாக்கள் மூலமாக அரசு இதில் பண்ணாங்க. அடுத்து வந்து நடைமுறையிலலாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் வழியாக டெலிஃபோன் பண்ணாங்க, டெலகிராம் இருந்தது. அப்புறம் வந்து இப்போ செல்ஃபோன் இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டு, இமெயில், இப்படி பல வகையான சமுதாயத்தில் நம்ம வந்து தொழில்நுட்ப புதிய புதிய புரட்சிகளை பண்ணி நம்ம பயன்படுத்தி வருகிறோம். அப்படி இணையதளத்தில் இமெயில் முகவரிக்கு உருவாக்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல இணையதளங்கள் இலவசமாகவே இந்த இமெயில் முகவரியை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம வந்து கூகுள் அப்படிங்கிற இணையதளத்தினுடைய ஜிமெயில் டாட் காம் என்ற இணையதளத்தினுடைய க்கு ஒரு முகவரியை கிரியேட் பண்ணி அந்த முகவரி மூலமாக நமக்கு வரக்கூடிய க லெட்டர்ஸையும், அதே மாதிரி நாம் நிறைய பேருக்கு ஏதாவது லெட்டர்ஸ் மெ மெசேஜஸ் ஏதாவது அனுப்புகிறதா இருந்தாலும் அதன் மூலம் நம்ம அனுப்பலாம். இது எப்படி நம்ம அக்கௌண்ட் உருவாக்குறது? நமக்குன்னு ஒரு அக்கௌண்ட், இப்போ போஸ்ட்மேன் நம்ம வீட்டுக்கு வரோன்னா நமக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்கும். ஸோ ரா ராஜா ஈஸ்ட் ஸ்டேட் கன்னியாகுமரி அப்படிங்கிற ஏதோ ஒரு அட்ரஸ் இருக்கும். அப்போ தான் அந்த டோர் நம்பர்லாம் கொடுத்தா தான் கரெக்டாக வந்து நமக்கு வந்து போஸ்ட்மேன் வந்து நமக்கு லெட்டரை கொண்டு தருவார். அதே மாதிரி நம்ம ஒரு முறை நமக்குன்னு ஒரு முகவரியை நம்முடைய பர்டிகுலர்ஸ்லாம் கொடுத்து நாம் ஒரு முகவரியை நமக்கு வந்து க்ரியேட் பண்ணிட்டோன்னா அந்த முகவரியை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது அவங்க ஏதாவது தகவல் நமக்கு அனுப்புகிறதா இருந்தால் நம்ம வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் நாம் யாருக்காவது அனுப்பணும்னா இதே மாதிரி ஒரு நம்முடைய மெயில் ஐடியிலிருந்து மற்ற நண்பர்களுடைய மெயில் ஐடிக்கு நம்முடைய மெசேஜை நம்ம அனுப்பலாம். ஸோ இந்த மாதிரி அனுப்புறது நம்ம எப்படி மெயில் உருவாக்கலாம், எந்த மாதிரி க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம Internet Explorer, Netscape Navigator, Opera, Mozilla Firefox, Google Chrome, எத்தனையோ ப்ரௌசர்ஸ் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு ப்ரௌசரை நம்ம யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் இந்த கூகுள் குரோம்ங்கிற ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து இந்த அட்ரஸ் பாரில் நான் வந்து W W dot Gmail dot com அப்படிங்கிறத நான் தட்டச்சு செய்கிறேன். இப்போ இந்த மாதிரி வருது. அதில் வந்து புதுசாக வந்து ஒரு கணக்கை வந்து உருவாக்குன்னு இருக்குது. இதில் ஏற்கனவே ஒரு கணக்கை உருவாக்கு அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். என்னென்ன டீ டீட்டெயில்ஸ், இப்போ நம்ம வந்து கடைசி பேர், முதல் பேர் அப்படிங்கும்போது நம்ம பொதுவாக எந்த பேரை யூஸ் பண்ணுறோமோ அதை இப்போ நான் எஸ்ன்னு கொடுத்துட்டு இதில் ராஜா அப்படின்னு கொடுக்குறேன், எஸ் ராஜா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களின் பயனர் பெயரை, இது வந்து எழுத்துக்களாக இருக்கலாம், எண்களாக இருக்கலாம், முழு புள்ளிகளாக இருக்கலாம், எது வேணாலும் நம்ம இருந்துக்கலாம். ஸோ அந்த லெட்டர்ஸை வந்து நம்ம வந்து டைப் பண்ணி கொடுக்குறோம். இதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, நாம் கொடுக்குற பெயர் வேறு யாராவது இதுக்கு முன்னாடி உருவாக்கி இருந்தால் அது கம்ப்யூட்டரில் வந்து என்ன ஆகாதுன்னா அக்செப்ட் ஆகாது, பண்ண மாட்டாங்க. அதாவது இது வந்து ஏற்கனவே இருக்குது, நீங்கள் புதியதாக ஒரு பெயரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு நம்ம ஒரு பேரை கொடுக்குறேன். இப்போ ராஜா ராஜ் நைன்டீன் நைன்டி செவன் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பயனர் பெயரில் ஏற்கனவே ஒருவர் உள்ளார். பயனர் பெயரில் முற்றுப்புள்ளியும் பேரை நாங்கள் புறக்கணிக்கிறோம். அதாவது நம்ம பே அந்த எழுத்தினுடைய இது வந்து நமக்கு சரியில்லை, முற்றுப்புள்ளியும் பேரெழுத்துக்களையும் நாங்கள் புறம் என்பது நினைவில் கொள்ளவும், வேறொரு பெயரை முயற்சிக்கிறீர்களா, நம்ம வேறு ஏதாவது ஒரு நேம் வந்து நம்ம கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா சிஹெச்இஎன் சென் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஏ அப்படின்னு ஒன்று கொடுக்குறேன். C H E N two zero six nine A அப்படின்னு ஒரு நேம் வச்சுருக்கேன். இதான் வந்து யூசர் நேம். இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். C H E N two zero six nine A அப்படின்னு கொடுக்குறோம். பயனர் பேர் வந்து எப்போவுமே ஞாபகமாக இருக்கிற மாதிரி ஒரு பேரை வச்சுனா நான் கொடுத்துருக்கிறது C H E N two zero six nine A. இதே நம்ம வேறு நேம் வந்து நல்லா சூட்டபுளாக பார்க்கலாம். இது வந்து செட் ஆகலைன்னா நமக்கு வந்து வேறு நேம் கொடுக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு நேமும் வந்து நம்ம கொடுக்க கொடுக்க ஏற்கனவே இருந்துன்னா நம்ம அதனால் டைம் வேஸ்ட்டாக போகும். ஸோ நீங்கள் அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு ஐடி க்ரியேட் பண்ணும்போது உங்களுக்கு சூட்டபுளான ஒரு பேரை இதில் வந்து கொடுங்க. அடுத்து கடவுச்சொல். இப்போ எதுவுமே நம்ம வந்து நம்ம கொடுக்கும்போது கடவுச்சொல் வந்து கண்டிப்பாக தேவை. என்ன பேரை நம்ம கொடுக்குறோமோ அந்த பேர் வந்து கடவுச்சொல் வந்து பாஸ்வேர்டுன்னு சொல்லுவோம். அந்த பாஸ்வேர்டை நீங்கள் வந்து இதில் கொடுக்குறீங்க. ஸோ மினிமம் இது வந்து எட்டு கேரக்டராவது இருக்கணும். வேறு எந்த கடவுச்சொல்லேருந்து இருக்க மாதிரி இருக்கக்கூடாது. யாரோட பட்ட பெயரை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா சப்போஸ் இந்த பாஸ்வேர்டு தான் நமக்கு ஒரு சேஃப்டி லாக்கர் மாதிரி. நம்ம வந்து சும்மா லாக்கர் வந்து சாவி எல்லாத்துக்கும் கொடுத்தோன்னா யார் வேணாலும் ஓப்பன் பண்ணி அதை பார்ப்பாங்க. அதே மாதிரி இதுவும் நம்ம வந்து பாஸ்வேர்டும் காமன் மாதிரி இருந்துச்சுன்னா யார் வேணாலும் உங்களோட ஐடியிலேருந்து ஓப்பன் பண்ணலாம், மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம பாஸ்வேர்டு கொடுக்கும்போது நீங்கள் ரொம்ப தெளிவாக வந்து நீங்கள் வந்து இதில் வந்து கொடுக்கணும். நீங்கள் எந்த பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அந்த பாஸ்வேர்டு வந்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் எந்த கேப் லெட்டராக இருந்தாலும் சரி, கேப் லெட்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சரியான ஒரு உங்களுக்கு ஞாபகமாக இருக்கக்கூடிய ஒரு பாஸ்வேர்டை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வேறு ஏதாவது இது பொதுவாக யூஸ் பண்ணக்கூடியதுன்னு வருது. ஸோ நீங்கள் வந்து வேறு ஏதாவது நியூமெரிக் இல்லாமல் ஏதாவது ஸ்பெஷல் கேரக்டர்ஸை கூட யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். சரிங்களா?
அதே மாதிரி உங்கள் கடவுச்சொல்லை உறுதிப்படுது. ரெண்டாவது திரும்ப வந்து நீங்கள் இதே பாஸ்வேர்டை திரும்ப டைப் பண்ணணும், வேறு எதுவும் தவறு இல்லாமல் நீங்கள் டைப் பண்ணணும். நான் ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருக்கேன்னா அதே பாஸ்வேர்டு நான் திரும்ப இதில் டைப் பண்ணுறேன். ஸோ ரெண்டும் மேட்சாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். மேட்ச் இல்லைன்னா இது வந்து மிஸ் மேட்ச்சு. இப்போ சப்போஸ் வந்து நான் வே இதில் வந்து வேறு ஏதாவது ஒரு கேரக்டரை கொடுத்துட்றேன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்கன்னா இந்த கடவுச்சொற்கள் பொருத்தமில்லை, மீண்டும் முயற்சிக்கலாமே. இப்போ தப்பான ஒரு இதை வந்து நம்ம கொடுத்துட்டோன்னா இங்கே என்ன கொடுத்தோமோ முதல்ல கடவுச்சொல் என்ன கொடுத்தோமோ அதே கடவுச்சொல் தான் கொடுக்கணும். ஸோ அதனால் நீங்கள் மாற்றி தான் கொடுத்தீங்கன்னா அது அக்செப்ட் பண்ணாது. ஸோ சரியானதை நீங்கள் கொடுத்துக்கணும். அடுத்தது நீங்கள் பிறந்த நாள் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். அப்புறம் செக்ஸ், பாலினம், எந்த இது ஆண், என்னுடைய செல் நம்பர், அந்த எந்த செல் நம்பருக்கு நம்ம வந்து இந்த இது இந்த செல் நம்பர் எதுக்குன்னா நம்ம ஒரு சேஃப்டிக்காக. இப்போ சப்போஸ் வந்து நம்ம ஏதாவது பாஸ்வேர்டை மறந்துட்டோம், இல்லை பாஸ்வேர்டை யாராவது மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அப்போ அதை திரும்ப நம்ம வந்து ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நம்ம இந்த செல்ஃபோன் நம்பர் வழியாக தான் நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ அப்போ அதுக்கு ஒரு கோடு கொடுப்பாங்க. அந்த கோடு நம்ம செல்லுக்கு வரும்போது, எஸ்எம்எஸ் வரும்போது அந்த கோடை பார்த்து நம்ம கம்ப்யூட்டரில் டைப் பண்ணோம்னா நம்ம கரெக்டாக அந்த இது வந்து மேட்ச் ஆகி நமக்கு பாஸ்வேர்டு வந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பர்பஸுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த பாஸ்வேர்டை வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த செல்ஃபோன் நம்பரை வந்து நம்ம கொடுத்து, அதே மாதிரி முகவரி, ஏற்கனவே ஒரு முகவரி இருக்குது, அந்த முகவரியை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த முகவரியை வந்து நம்ம ஏதாவது கொடுக்கலாம். இப்போ வேறு ஏதாவது முகவரிஸ் உங்களுக்கு வந்து இருக்குன்னா அந்த ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து கொடுக்கலாம். இப்போ அடுத்த இது வந்து தேவையில்லை, இந்த ரோபோட் இல்லை என்பது இதை வந்து கிளிக் டிக் பண்ணி விட்ருங்க. விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இருப்பிடம் இந்தியா தான். அப்புறம் வந்து கூகுள் சேவை, அவ என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்க அதெல்லாம் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு விதிமுறை, சேவை விதிமுறை கொடுத்துட்டு அடுத்த கட்டம் நம்ம செல்ஃபோன் நம்பர் வருது. ஸோ இந்த உரை குறியீடுகளை நாங்கள் எப்படி அனுப்ப வேண்டும், உரை செய்தி எஸ்எம்எஸ் மூலமாக தான் அனுப்பணும். குரல் அழைப்புனா வாய்ஸ், இது அது நம்ம தேவையில்லை, உரை செய்திங்கிற கொடுத்துருவோம். தொடர்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் செல்ஃபோனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் நம்பர் வரும், ஒரு கோட் நம்பர் வரும். உங்கள் நம்ம எந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தோமோ அந்த இதுக்கு கோட் நம்பர் வரும். அந்த கோடை வந்து நீங்கள் இதில் டச் பண்ணணும். Four three eight three four two அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. ஸோ அதை உங்கள் செல்லில் பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸில் தெரியும், அந்த நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு தொடர்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிரும். இப்போ இதில் வந்து நம்ம செல்ஃப் பயோடேட்டா, நம்முடைய சுய விவரத்தை நம்ம வந்து கொடுக்கணும். இதில் ஃபோட்டோஸ் வந்து ஏதாவது நீங்கள் வச்சுருங்க, உங்களுடைய ஃபோட்டோ ஏதாவது இருக்குன்னு வச்சுருங்களேன், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் ஏதாவது வச்சுருக்கீங்க, அல்லது ஏதாவது ஒரு சம் ஃபோட்டோ வந்து உங்களுடைய இதில் வந்து ஆட் பண்ணணும், உங்கள் மெயில் மு முகவரிக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த படத்தை சேர் அப்படிங்கிற இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும்.
அதில் உங்கள் கணினியிலிருந்து படத்தை சேர்க்கவும். நம்ம வந்து ஒரு வேளை வந்து ஒரு வெப் கேமரா இருந்துச்சுன்னா வெப் கேமரா கிளிக் பண்ணி பண்ணிக்கலாம். அதுமாதிரி நம்ம கம்ப்யூட்டர்லேயே நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் நம்ம ஃபோட்டோ இருந்து அதில் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா நம்ம வந்து உங்கள் கணினி படத்தை சேர்க்குங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு ஃபோட்டோ இருக்குது, சம் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா பதிவேற்றுகிறது அப்படிங்கிறது வரும். ஸோ பில்டிங் நான் ஒரு பில்டிங் ஃபோட்டோஸ் வந்து இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சிம்பிளாக வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த இதில் வந்து கொடுத்தீங்கன்னா அந்த படத்தை வந்து ஸோ இது ஒரு சிம்பிள், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரியா? கொடுத்துட்டு சுய விவர புகைப்படமாக அமை அப்படின்னு சொல்லுங்கள். சுய விவர புகைப்படமாக நமக்குள்ளே செல்ஃப் ஃபோட்டோ இதான் அப்படிங்கிற மாதிரி இதை வச்சுடுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இது கண்டிப்பாக கொடுக்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து படத்தை கண்டிப்பாக கொடுத்தோம்னு தேவையில்லை. நீங்கள் கேர்ள்ஸு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறனால கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் அந்த உங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் இப்போ மிஸ்யூஸ் பண்ண சிலது இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஃபோட்டோலாம் கொடுக்க வேண்டாம். இப்போ படம் தேவையில்லைன்னா தேவையில்லைங்கிறத கிளிக் பண்ணிடலாம். அப்புறம் நெக்ஸ்ட் உங்கள் சுய விவரத்தை உருவாக்கு அப்படிங்கிறது கொடுக்குறோம். இப்போ ஜிமெயில் முகவரி வந்துடும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய accounts email I D C H E N two zero six nine A at Gmail dot com அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ வந்து ஜிமெயில் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணியாச்சு. நம்ம வெயிட் பண்ணோம். இப்போ அந்த கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா நம்முடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். அந்த அக்கௌண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. தேவையில்லாத ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி ஜிமெயில் வரவேற்கிறோம் அப்படிங்கிற ஸோ ஜிமெயில் அக்கௌண்ட் இந்த மாதிரி வருது பார்த்துருங்க. அப்போ நம்ம இதில் பார்த்திங்கன்னா எழுது, இன்பாக்ஸ், நட்சத்திரமிட்டது, அனுப்பிய அஞ்சல், வரைவுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதுதான் மெனுஸ் நம்ம பண்ணுறது. மெனு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எழுது அப்படிங்கிறது நம்ம யாருக்காவது உங்களுக்கே தெரியும், யாருக்காவது நம்ம வந்து மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மெசேஜை வந்து நம்ம இங்கே வந்து அனுப்பிடலாம். சரிங்களா? இப்போ எழுது அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம். பெறுநர் R L Saran at Gmail dot com அப்படிங்கிற நபருக்கு நான் வந்து ஒரு மீட்டிங் பர்டிகுலர்ஸ்க்காக அனுப்புகிறேன். பிஸ்னஸ் மீட்டிங் பொருளில் வந்து நம்ம ஏதாவது என்ன சம்மந்தமாக நம்ம எழுதுவோம், கடிதம் எழுதும்போது பொருள் அப்படிங்கிறது எழுதுவோம், என்ன பர்பஸ் அப்படிங்கிறது. அதுக்காக ஒரு சின்ன தலைப்பு மாதிரி பிஸ்னஸ் மீட்டிங் சார், இது body body of the letter. இதில் தான் நம்ம கண்டென்ட்ஸ் டைப் பண்ணுறோம். Sir today meeting at அது meeting cancel, today meeting cancel, சிம்பிளாக ஒரு வார்த்தை. அதே மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டு இந்த நபருக்கு கூடுதலாக அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும், ஒரு பிக்சர் இருக்குது அல்லது ஒரு வேர்டில் ஒரு டைப் பண்ணி வச்சுருக்கோம், எக்ஸலில் ஒன்று டைப் பண்ணி வச்சுருக்கோம், அந்த ஃபைலை வந்து இவருக்கு அனுப்பணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, கோப்புகளை இணைன்னு சொல்லிட்டு. இதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்முடைய சிஸ்டத்தில் எந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய ஃபைலை வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வரும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கவுண்டர் விட்ஜெட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அனுப்புகிறீங்க. கவுண்டர் விட்ஜெட் டாட் டிஎக்ஸ்டி அப்படிங்கிற ஃபைலை வந்து யாருக்கு அனுப்புகிறீங்க, இவருக்கு அனுப்புகிறோம். ஸோ இதான் அட்டாச்மெண்ட் ஆகும். ஸோ அட்டாச்மெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் அனுப்பு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆர்எல் சரண் அட் ஜிமெயில் டாட் காம்ங்கிற அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்முடைய மெசேஜ் வந்து போயிடும். ஸோ உங்களுடைய செய்தி வந்து அனுப்பப்பட்டு விட்டது, செய்தி வந்து அனுப்பப்பட்டது. இப்போ நீங்கள் அவர் வந்து என்ன பண்ணுவார், அவருடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஆர்எல் சரண் அப்படிங்கிறவர் ஓப்பன் பண்ணி பார்ப்பார், உங்களுடைய மெசேஜ் வந்து நமக்கு போயிடும். ஸோ அதான் வந்து இப்படி தான் வந்து ஒரு மெயிலை வந்து ஒரு ஒருத்தருக்கு அனுப்புறது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வந்திருக்க மெசேஜை பார்க்குறதுங்கிறது இன்பாக்ஸ். இன்பாக்ஸுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நமக்கு வந்து இப்போ நமக்கு ஜிமெயிலில் ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறனால டிஃபால்ட்டாக வரக்கூடிய ஒரு மூணு மெயில் இது வந்திருக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா சும்மா அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி என்னென்ன மெசேஜெல்லாம் பார்த்துக்கலாம். டவுன்லோட் பண்ணோன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும், உங்களுடைய சிஸ்டத்துக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ இப்போ நம்ம யாருக்கெல்லாம் அனுப்பியிருக்கோம் மெயில் வந்து யாருக்கெல்லாம் அனுப்பியிருக்கோம் அப்படின்னா அனுப்பிய அஞ்சல் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த அனுப்பிய அஞ்சல் அப்படிங்கிறது இதில் தான், சரிங்களா? ஸோ ஆர்எல் சரண்கிற ஒருத்தருக்கு அனுப்பியிருக்கோம். சார் ஓகே, எத்தனை மணிக்கு அனுப்புகிறோம் என்னங்கிறது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்கும். இன்பாக்ஸை கிளிக் பண்ணுறீங்க. ஒருவேளை இந்த இதை வந்து மெயிலை வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிட்டு இந்த டெலிட்டுங்கிற ஒரு நீக்கு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய மெயில் ஐடியிலேருந்து ரிமூவ் ஆயிரும், சரிங்களா? ஸோ இதான் வந்து ஒரு மெயிலை வந்து ஒரு ஆளுக்கு அனுப்புறது, அதே மாதிரி வந்த மெயிலை வந்து பார்க்குறது, அனுப்புகிற அஞ்சல். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து திரும்ப திரும்ப இதில் கொஞ்சம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை முறையான வழியில் பயன்படுத்தி எதை எது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒருத்தருக்கு வந்து மெயில் அனுப்பலாம், மெயிலேருந்து ரிசீவ் பண்ணிக்கலாம், எல்லா பணிகளையும் செய்யலாம். அதே மாதிரி ஒரு மெயில் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக அதை விட்டு வெளியே வந்து சைன் அவுட் பண்ணிடணும், அதை லாக் அவுட் பண்ணிடணும், வெளியே வந்துடணும். ஸோ இல்லைன்னா நாளைக்கு இதே சிஸ்டத்தில் வேறு யாராவது ஒரு நபர் வந்து உட்காந்துருந்தாங்கன்னா ஜிமெயில் டாட் காம்னு போட்டாங்கன்னா உங்கள் நீங்கள் லாக் அவுட் பண்ணாத பட்சத்தில் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆகிடும். அப்போ உங்களுடைய மெயிலேருந்தே அவர் தவறுதலாக ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்பலாம், அல்லது உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய மெசேஜை வேறு யாரும் அது பார்க்கலாம், கான்ஃபிடென்ஷியல் மேட்டர் கூட அவங்க பார்க்கலாம். ஸோ அதனால் எப்போவுமே நீங்கள் அதிலேருந்து வெளியேறு அப்படிங்கிறது வரணும், சைன் அவுட் பண்ணி தான் வரும். இந்த கார்னரில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும், இதில் வந்து வெளியேறு அப்படின்னு இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து வெளியேறு. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி வந்து ஒரு மெயில் ஐடி க்ரியேட் பண்ண. இப்போ வந்து புதுசாக நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, ஒரு கணக்கு பண்ணுறோம் அப்படின்னா திரும்ப வந்து நீங்கள் புதுசாக ஜிமெயில் அக்கௌண்ட் போகணுன்னா இதே மாதிரி தான் சிஹெச்இஎன் நம்ம யூசர் நேம் டைப் பண்ணணும், சிஹெச்இஎன் Two zero six nine A அப்படி யூசர் ஐடி மட்டும் போதும். ஸோ அடுத்தது வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு என்ன டைப் கொடுத்தோமோ அதை ஞாபகமாக வச்சு நீங்கள் வந்து இதில் பாஸ்வேர்டை நீங்கள் டைப் பண்ணணும். உள்நுழை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய மெயிலுக்கு வந்து இந்த மாதிரி போயிடும். ஸோ இதில் நீங்கள் மெயில் அனுப்பணுன்னா அனுப்பலாம், ரிசீவ் பண்ண பண்ணலாம், ஏதாவது மெயில் என்ன பண்ணணுமோ மெயில் சம்மந்தமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபைனலாக இங்கே வரும்போது இதில் சைன் அவுட் வெளியேறு அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். சரிங்களா? இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். அந்த ஐடியாகும்போது நீங்கள் மெயில் அனுப்பி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பண்ணலாம். நிறைய இன்ஃபர்மேஷனை ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிக்கலாம். நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும். எவ்வளவு தூரம் இணையதளங்கள் வந்து நமக்கு வந்து பல விஷயங்களை கொடுத்தாலும் மாணவ செல்வங்களாகி நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வளர்ச்சி பெறணுங்கிறதான் இந்த ஆசிரியர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்கிறத சொல்லிக்கொண்டு அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்களை விடைபெறுகிறேன். உங்கள் சுரேந்தர். வணக்கம்.